வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அன்புமணி தலைமையிலான பாமக தேர்தல் ஆணையம் கொடுத்த அங்கீகாரம், அதிர்ச்சியில் ramadoss தரப்பு, திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது இந்தியா தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள பதிவு செய்த கட்சிகளின் பட்டியலில் அன்புமணி தலைமையில் இயங்கும் பாமக அலுவலகம் அக்கட்சியின் முகவரியாக இடம்பெற்றுள்ளது. இதனால் அன்புமணி தலைமையில் இயங்கும் பாமகவுக்கு அங்கீகாரம் அளிக்கப்பட்டுள்ளதா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. ஏனென்றால் கடந்த வாரம் பாமக தலைமை அலுவலகம் சென்னையில் இருந்து தைலாபுரத்திற்கு மாற்றப்பட்டதாக ramadoss கூறியிருந்தார். பாமக நிறுவனர் ramadoss மற்றும் அன்புமணி இடையிலான மோதல் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. பாமக தலைவர் பதவியில் இருந்து அன்புமணியை நீக்கியதோடு தாமே பாமக தலைவர் என்று ramadoss அறிவித்தார். இதன் பின் ramadoss தரப்பில் பல்வேறு குற்றச்சாட்டுக்கள் அன்புமணி மீது முன்வைக்கப்பட்டது. அதேபோல் சௌமியா அன்புமணியின் தலையீடும் பாமகவில் இருப்பதாகவும் விமர்சித்திருந்தார். தொடர்ந்து அன்புமணி ஆதரவாளர்களை பதவி நீக்கம் செய்த ramadoss தனது ஆதரவாளர்களுக்கு பொறுமை வழங்கி பொறுப்பை வழங்கினார். அது மட்டுமில்லாமல் செயற்குழு கூட்டத்தையும் கூட்டினார். அந்த கூட்டத்தில் ramadoss தனது மூத்த மகள் காந்திமதிக்கு அரங்கத்தில் அமர இடம் அளித்தார். இதற்கிடையே கடந்த வாரம் பாமக தலைமை அலுவலகம் சென்னையில் இருந்து தைலாபுரத்தில் மாற்றப்பட்டதாக ramadoss அறிவித்தார். அதேபோல் பாமக தலைவரின் பதவிக்காலம் மே இருபத்தி ஒன்பதாம் தேதி முடிவடைந்ததால் புதிய பொறுப்புகளில் பெயருடனான கடிதம் தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பப்பட்டு விட்டதாக ramadoss தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் தேர்தல் ஆணையம் தரப்பில் பதிவு செய்யப்பட்ட கட்சிகளின் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. அதில் பாமக தலைமை அலுவலகத்தின் முகவரியாக அன்புமணி தலைமையில் இயங்கும் அலுவலகத்தில் முகவரி இடம்பெற்றிருக்கிறது. அன்புமணி தலைமையில் இயங்கும் பாமக தலைமை அலுவலகம் சென்னையில் தி நகரில் உள்ள திலாக் தெருவில் இயங்கி வருகிறது. இதனால் அன்புமணி தலைமையிலான பாமகவை தேர்தல் ஆணையம் அங்கீகரித்திருப்பதாகவும் பார்க்கப்படுகிறது. கடந்த மாதம் பாமக தலைவர் அன்புமணி டெல்லி சென்று பாஜக தலைவர்களையும் தேர்தல் ஆணையத்திற்கும் சென்று சில சந்திப்புகளை நடத்தியிருந்தார். அதேபோல் அன்புமணி தொடர்ச்சியாக திமுகவை கடுமையாக விமர்சித்தும் வருவதோடு பாஜக மற்றும் அதிமுக குறித்து விமர்ச விமர்சிப்பதில்லை. இதன் காரணமாக அதிமுக பாஜக கூட்டணி அன்புமணி இணைவார் என்றும் கூறப்படுகிறது.
இதனால் பாஜக ஆதரவு நிலைப்பாடு காரணத்தால் தேர்தல் ஆணையம் பாமக அன்புமணி தே அன்புமணி தலைமையிலான பாமகவை அங்கீகரித்திருப்பதாக விமர்சனங்கள் எழுந்துள்ளன. ramadoss தலைமையில் உள்ள பாமக ஆகஸ்ட் மாதத்தில் மகளிர் அணி மாநாட்டை நடத்த ஏற்பாடுகளை மேற்கொண்டு வரும் நிலையில் இந்த சம்பவம் ramadoss ஆதரவாளர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்கள் பெரும் பேசும் பொருளாகவும் மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.